Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி என்ன நடக்குது என்று தெரியுமா? வா செல்லமே, வந்து தெரிந்து கொள். கட்டாயம் நீ கேட்டுத்தான் ஆக வேண்டும். இது சாய்பாபாவின் அருள் வாக்கு. இந்த காலம் உனக்கு எல்லாமே இனி பொன்னான காலம்தான். இந்த சாயப்பா உனக்கு மகிழ்ச்சி பாதையை அமைத்து கொடுத்து விட்டேன். உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்படப் போகிறாய்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று நீ அறிந்ததுதானே? அதை உணர்ந்து தெரிந்து போதும் அவர்களுக்காக இன்னும் உன் நொடிகளையும் நிமிடங்களையும் அனைத்தையும் செலவழித்து செலவழித்து உன் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இழந்து கொண்டிருக்கிறாய். வேண்டாம். உன் மனம் இப்பொழுது ரணத்தால் கொதித்து போய் உள்ளது. ஆதங்கத்திலும் ஏன் உன் மனம் வலியிலும் நீ இருக்கிறாய். நமக்கு என்ற ஒரு நாள் வரும், நிச்சயமாக அன்றைக்கு நாம் பேசிக்கொள்ளலாம் என்று வேதனையில் இருக்கிறாய். என் செல்லமே, நீ பேசி என்ன பயன்? அவர்கள் அப்படித்தான் திருந்தாத மனிதர்கள். அவர்களை கணக்கில் எடுத்து பேசினால் நீதான் நிம்மதியை இழை இழந்து விடுவாய். அதை முதலில் ஞாபகம் வைத்துக்கொள். உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் உன்னை சுற்றி நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நீ சிரி, அவர்களுக்காக நீ அழு, அவர்களுக்காக வருத்தப்படு, அவர்களுக்காகவே உதவி செய். ஆனால் உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்காதே. அமைதியாக அவர்களை விட்டு நகர்ந்து விடு. அவர்களை பற்றி துளியும் யோசிக்காதே. அவர்களை பற்றி யாரிடமும் பேசிக்காதே. நான் சொல்வது சரிதானே என் செல்லமே? இனி வரும் காலம் எல்லாம் உனக்கு நல்ல காலமாகத்தான் மாறப்போகிறது. நிச்சயமாக இந்த சாயப்பா உன்னை நிமிர்த்தி, உன்னை உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் வெற்றியில் வாழ வைக்கப் போகிறேன். உன்னுடைய கோரிக்கை அனைத்தும் நிறைவேறத் தொடங்கிவிடும். உன்னுடைய விஷயங்கள், கஷ்டங்கள் எல்லாம் வந்த சுவடு தெரியாமல் மறைந்து போய்விடும். ஆம் செல்லமே, நீ யாரிடமும் உன்னுடைய கவலைகளை அதிகமாக பகிர்ந்து கொள்ளாதே. அதிகமாக பேசியா பேச வேண்டாம். அப்படி பேசினால் அமைதியை இழந்து விடுவாய். நிர்கதியாய் நிற்கிறேன் சாயப்பா என்று கவலைப்படாதே. எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும், சோதனைகளாக இருந்தாலும் என் சாயப்பா என்னை பார்த்து கொள்வார் என்று போராடி வா. மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படும் என்பதை மறந்து விடாதே. தீர்க்க முடியாத பிரச்சனையில் தவிக்கும் போதெல்லாம் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்று ஓடி வந்து நொடியில் துன்பம் தீர்த்து வைப்பேன். கவலைப்படாதே.
நிச்சயமாக நீ மனதார என்னை நினைத்தாலே போதும், நிச்சயமாக உனக்கு ஒரு நல்லதொரு கருத்தையும் சொல்லி அந்த பிரச்சனைகளிலிருந்து எப்படி வள வெளியில் வர வேண்டும் என்பதையும் உனக்கு நான் எவர் மூலமாவதாக வந்து உனக்கு நான் அருள்பாலிப்பேன் என் செல்லமே. கவலைப்படாதே. உன் இல்லத்தில் நல்லதொரு மங்களகரமான பல நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. ஆம், மங்களச் செய்தி உன்னை தேடி வரும். இப்போது உன் மனம் விரும்பாத சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்று நீ கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கை உன் விருப்பத்திற்கு எதிராக நகர்கிறது என்று நினைத்து பயப்படுந்த பயப்படாதே. அவையெல்லாம் உனக்கு நல்லதை கொடுக்க மட்டுமே நிகழ்கின்றன என்று மனதார ஏற்றுக்கொள். இன்று உன்னை சோதிப்பது போல் தோன்றும் சூழ்நிலைகள் நாளை உன் மனம் விரும்பும் ஆசீர்வாதங்களாக மாறும். நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையை இழக்காமல் இருந்தால் நீ எதிர்பார்த்ததை விட சிறந்த மகிழ்ச்சியை மகிழ்ச்சியும் நன்மையும் உன் வாழ்வில் மலரத் தொடங்கும். ஆம் செல்லமே, உன் வாழ்வில் வரும் அனைத்தும் நன்மைக்காகவே என்பதை உணர்த்துவேன். அதை மன அமைதியுடன் இரு, நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆகவே இன்று நடந்ததை கடந்துவிடு. நாளை வரும் விடியல் உன் வாழ்வில் ஒரு புதிய அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது என்று மனதார ஏற்றுக்கொள். உன் கண்ணீரை பார்த்து என் மனம் கலங்கி இருக்கிறது. ஒரு நீ நீ ஒரு நிமிடம் கூட பயந்து விடக்கூடாது. ஆம் செல்லமே, நான் உன் வாழ்க்கையை மாற்றும் தீர்மானங்களை எடுக்கப் போகிறேன். உனக்கானது அதில் வெற்றி, ஆசீர்வாதம், அமைதி அனைத்தும் இருக்கும். நிம்மதியாக இரு. ஏனென்றால் உன் சாயப்பா நான் உன்னோடு இருக்கிறேன். ஆகவே வாழ்க்கை என்பது ஒரு சுழற்சி. சில நேரங்களில் இருள் நம்மை சூழ்ந்து கொள்கிறது, சில நேரங்களில் வெளிச்சம் நம்மை நோக்கி வருகிறது. நீ இப்போது இருளில் இருந்தாலும் வெளிச்சம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆம் செல்லமே, உனது துயரங்களும் கவலைகளும் ஒரு கனவைப் போல மறைந்து போகும். நிச்சயமாக நீ எத்தனை நாட்களாக ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருக்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். உன் பொறுமையை நான் பார்த்தேன், உன் பிரார்த்தனையை நான் கேட்டேன். இனி உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல வாய்ப்பு விரைவில் வந்து சேரும். அந்த வாய்ப்பு உன் வாழ்வையே உயர்த்தும், ஆசீர்வாதமாக இருக்கும். நம்பிக்கை மட்டும் இழக்காதே. என் மீது முழு நம்பிக்கையோடு என்னை சரணடைந்து விடு. நிச்சயமாக அதை உன் கையில் வந்து சேர்ப்பேன். நிச்சயமாக உன் சாயப்பா. வாழ்க்கையில் நீ வெகு நாட்களாக காத்திருந்து கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் காத்திருப்பது எளிதல்ல என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் நான் உனக்காக வைத்திருப்பது உன் கற்பனைக்கும் மேலானது. அது உனக்கு வந்து நிச்சயமாக சேரும்.
நான் ஏற்கனவே நிர்ணயித்திருக்கிறேன். நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாத, அது நிச்சயமாக உன்னை வந்தடையும். அந்த தருணத்தில் சாயி சாயி என்று என்னை மனதார நினைத்து என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய் எனக்கு நன்றி சொல்ல. ஆம் செல்லமே, உன் குழந்தைகளின் சிரிப்பு உனக்கு எவ்வளவு முக்கியம் என்பது எனக்கு தெரியும். அந்த சிரிப்பு என்றும் தங்கி கிடக்க நான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன். உன் இல்லம் எப்போதும் இந்த சாய்பாபாவின் அருளால் பாதுகாப்பில் இருக்கும். பயந்து விடாதே, கவலைப்படாதே. ஆகவே நீ சுமந்து கொண்டிருக்கும் பாரம் அதிகம் என்று எனக்கு தெரியும். அதனால்தான் நான் உன் வாழ்க்கைக்குள் வந்திருக்கிறேன். இனி அந்த பாரம் நிச்சயமாக குறைக்கப்பட்டு அதிலிருந்து உன்னை நான் வெளிக்கொண்டு வந்து விடுவேன். உன் பாரத்தை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக அந்த ச அந்த சமயத்தில் உன் சாயப்பா நான் உன்னை வழி நடத்துவேன். நிச்சயமாக. நீ தனிமையில் சோர்ந்து போய் நின்று கொண்டிருக்கிறாய். அந்த தனிமையை உடைக்க உன் சாயப்பா நான் வந்திருக்கிறேன். உனக்கு துணையாய் நான் இருக்கும் பட்சத்தில் உன் பயணம் இனிமேல் சுமையல்ல, என்னுடைய ஆசீர்வாதம் என் செல்லமே. சாயப்பா, நான் வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறேனே என்று கவலைப்படாதே. வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வில் வாழ்வில் தோற்றத்திற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த தவறு நிகழாமல் செயல்பட்டால் வெற்றி பெறுவது உறுதி. நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் வராதவாறு யோசித்து செயல்படும். இந்த உலகத்தில் இன்று பலர் சுயநலம் இல்லாமல் எந்த செயல்களையும் பிறருக்கு செய்வதில்லை. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருப்பது உனக்கு நல்லது. நீ என்ன தவறு இழைத்தாய் வருத்தப்பட? உன்னை ஏமாற்றியவர்களே இந்த பிரபஞ்சத்தில் நம்பிக்கையோடு செயல்படும் போது நீ அவர்களை விட அதீத நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். எனவே எந்த சூழ்நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று மட்டும் வருந்தாதே. ஆம் செல்லமே, உனக்காக உன் சாயப்பா நான் எப்பொழுதும் உன் அருகில்தான் இருக்கிறேன். உன்னை சுற்றி என்ன நடக்குது என்று தெரியுமா என்று கேட்டேன். தெரிந்து கொண்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.